Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, தை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவன் ஒருவருக்கே பயப்பட வேண்டும். இன்றைய தியான வசனம் இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக. தியானம். மக்கெதோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றுக்கு தலைமையானதும் ரோமர் குடியேறினதுமான பிலிப்பு பட்டணத்திலே தேவ ஊழியர்களாகிய பவுலும் சீலாவும் தங்கியிருந்த நாட்களிலே ஒரு சமயம் ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடிகள் அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாக காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவல் துறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்திலே மாட்டி வைத்தான். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசைக்கும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. இந்த சம்பவத்தை குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என நம்புகின்றேன். இதை குறித்து விளக்கமாக அப்போஸ்தல நடபடிகள் பதினாறாம் அதிகாரத்திலே காணலாம். இப்படியான பாடுகள் வழியாகத்தான் பிலிப்பு பட்டணத்திலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அந்த பட்டணத்திலே தேவ ஊழியர்களாகிய பவுலும் சீலாவும் சில நாட்களே தங்கியிருந்தார்கள். அவர்கள் ஆரம்பித்த அந்த அற்பமான ஆரம்பத்தை தேவன் பெருக பண்ணினார். தேவ ஊழியர்கள் அந்த இடத்தை விட்டு சென்ற பின்பும் அங்கிருந்த ஒரு சில விசுவாசிகள் சுவிசேஷத்தின் நற்கிரியைகளை மனிதர்களுக்கு பயப்படாமல் உபத்திரவங்களுக்கு அஞ்சாமல் தேவ பயத்தோடு செய்து வந்தார்கள். சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் அதற்கு உடன்பட்டவர்கள் ஆனார்கள். தேவ கிருபையை பெற்ற அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆரம்பத்திலே அறிந்த சுவிசேஷத்தில் அசையாமல் நிலைத்திருந்து உங்கள் சரீரங்களை மாத்திரம் கொல்ல வல்லவர்களுக்கு பயப்படாமல் சரீரத்தோடு கூட ஆத்துமாவையும் நரகத்தில் தள்ள வல்லவராகிய தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே பயந்தவர்களாக தேவனுக்கேற்ற நற்கிரியைகளிலே நாளுக்கு நாள் வளர்ந்து பெருகுங்கள். தேவ ஆவியானவர் உங்களை வழிநடத்தி செல்வாராக.
ஜெபம் செய்வோம். பராக்கிரமமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உயர்விலும் தாழ்விலும் எல்லா சூழ்நிலைகளிலும் மனிதர்கள் முன்னிலையில் நான் உமக்கு சாட்சியாக வாழ நீர் எனக்கு பெலன் தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் இருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வரை.